வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
நிர்வாக முடக்கல் அவசியமற்றது, எதிர்க்கும் சிவசேனையின் தலைவர். செம்மணி உண்மையின் வெளிப்பாட்டை தடுக்கும் இனவாதிகள், மனம் திறக்கும் நபர்கள். கேள்விக்குறியான வடக்கிற்கான நீதி, தெற்கில் இருந்து எதிரொலி. அதானி குழுமத்திற்கு மீள செலுத்தப்படும் பணம், அரசாங்கம் வெளியிட்ட தகவல். மன்னாரில் பதினான்காவது நாளாக தொடரும் போராட்டம், வலுக்கும் ஆதரவு. செம்மணிக்காக நீதி கோரும் சிங்கள மக்களை புறம் தள்ளும் அரசாங்கம். அரச ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு கைவிரித்த அரசாங்கம்.
தொடர்வென விரிவான செய்திகள்.
அழைப்பு விடுக்கப்பட்டுள்ள நிர்வாக முடக்கல் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றது என சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் தெரிவித்துள்ளார். இலங்கை தமிழரசுக் கட்சியால் வடக்கு கிழக்கு மாகாணங்களில் நாளை மறுதினம் நிர்வாக முடக்கல் போராட்டத்துக்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளது. இந்த விடயம் தொடர்பில் யாழ்ப்பாணத்தில் நேற்று ஊடக சந்திப்பில் கருத்துரைத்த சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் நிர்வாக முடக்கல் போராட்டம் தவறானதென்று குறிப்பிட்டார். இது நாளாந்தம் உழைத்து வாழும் ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை பாதிக்கும் என்றும் அவர் எச்சரித்துள்ளார். தோல்வியில் முடிந்த தமிழ் மக்களின் போராட்டத்தில் இருந்து மீண்டு வரும் பொருளாதார நகர்வுகளை மீட்டெடுக்கும் இன்றைய காலகட்டத்தில் நிர்வாக முடக்கல் உள்ளிட்ட போராட்டங்கள் அவசியமற்றது என சிவசேனை அமைப்பின் தலைவர் சச்சிதானந்தம் தெரிவித்துள்ளார். இதேவேளை முல்லைத்தீவில் உயிரிழந்த இளைஞனின் சம்பவத்தோடு தொடர்புடைய சந்தேக நபர்கள் ஏற்கனவே கைது செய்யப்பட்டு நீதிமன்ற உத்தரவின்படி விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளதால் வடக்கு மற்றும் கிழக்கு மாகாணங்களில் கதவடைப்பு நடத்துவது பயனற்ற செயல் என்று பொது பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். செம்மணி புதைகுழி தொடர்பில் தகவல்கள் தேடிக்கொள்வதில் பெரும் இக்கட்டான சூழ்நிலைகளை சந்தித்துள்ளதாக செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூலை உருவாக்கியவர்களில் ஒருவரான தரிந்து ஜெயவர்தன தெரிவித்துள்ளார். செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பில் ஆழமாக ஆராய்ந்த தரிந்து ஜெயவர்தன மற்றும் தரிந்து உடுவேக்கெதிர எம் எஃப் எம் ஃபஷீர் ஆகியோர் இணைந்து சிங்கள மொழியில் வெளியிட்ட செம்மணி என்ற சிங்கள நூல் நேற்று வெளியிட்டு வைக்கப்பட்டது. இதற்கு அரசியல்வாதிகளும் துணை நின்றனர். நாம் இந்த நூலை எழுதுவதற்காய் தகவல் தேடி செம்மணி புதைகுழிக்கு சென்றோம். ஆனால் அங்கு ஒன்றும் இல்லை. பின்னர் அண்மையில் இருந்த நூலகத்திற்கு பார்த்தோம். அங்கு ஒன்றுமில்லை. அத்துடன் நாம் இலங்கை மனித உரிமைகள் ஆணைக்குழுவுக்கு சென்றோம். அங்கே அந்த காலப்பகுதியில் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் தொடர்பில் தகவல்கள் காணப்பட்டது. ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட ஆவணங்களை வாசித்தோம். ஐம்பத்தி இரண்டு பேருடன் கலந்துரையாடல் நடத்தினோம். அதில் பாதிக்கப்பட்டவர்கள் மற்றும் குற்றம் சாட்டப்பட்டவர்கள் இருந்தனர் என்று அவர்கள் இதன்போது குறிப்பிட்டனர்.
தற்போதைய அரசாங்கம் வலிந்து காணாமலாக்கப்படல் என்ற வார்த்தையை கூட பயன்படுத்தாத பட்சத்தில் இந்த அரசாங்கத்தால் இதற்கு தீர்வை பெற்றுத்தர முடியாவிடின் வேறு எந்த அரசாங்கத்தால் இதை செய்ய முடியும் என தெற்கை தளமாக கொண்டு இயங்கி வரும் காணாமல் போனோர் குடும்ப ஒன்றியத்தின் தலைவரும் சிவில் சமூக செயற்பாட்டாளருமான பிரிட்டோ பெர்னாண்டோ கேள்வி எழுப்பினார். செம்மணி புத்தக வெளியீட்டு நிகழ்வில் இடம்பெற்ற இலங்கையில் காணாமலாக்கப்பட்டோர் மற்றும் மனித புதைகுழிகள் என்ற தலைப்பிலான கலந்துரையாடலின் போதே அவர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். குறிப்பாக தெற்கில் கொந்தளிப்பு ஏற்படாமல் வடக்குக்கு நீதி கிடைப்பதற்கான சாத்தியம் மிகவும் குறைவு. ஏனென்றால் நாம் கடந்த காலங்களில் கோட்டாபய ராஜபக்சவுக்கு எதிராக பிரச்சாரங்களை முன்னெடுத்தோம். அவ்வாறு இருந்தும் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் தெற்கில் உள்ள பெரும்பான்மை மக்கள் கோட்டாவுக்கு வாக்களித்ததாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சிங்கள மொழியை பேசக்கூடியவர்கள் வாழும் தெற்கின் நிலவரம் இவ்வாறு இருக்கையில் வடக்கில் என்ன எல்லாம் நடந்திருக்கக்கூடும். எனவே இது பற்றிய தெளிவூட்டலை சகல தரப்பினர் மத்தியிலும் ஏற்படுத்தி இதற்கான நீதியை சகலரும் கோரிக்கையாக மாற்ற வேண்டும் என்றும் அவர் இதன் பொழுது தெரிவித்தார். மன்னார் காற்றாலை மின் திட்டத்திற்காக அதானி குழுமம் செலுத்திய திரும்பப் பெறக்கூடிய வைப்புத் தொகையை அரசாங்கம் திருப்பிக் கொடுக்கும் என எரிசக்தி அமைச்சர் குமார ஜெயக்கொடி தெரிவித்தார். அரச தகவல் திணைக்களத்தில் நேற்று நடைபெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அதானி குழுமம் இலங்கையில் நிலைபெறுத்த சக்தி அதிகார சபைக்கு இந்த திட்டம் தொடர்பில் வைப்புத் தொகையை செலுத்தியுள்ளது. காற்றாலை மின் திட்டத்திலிருந்து அதானி குழுமம் விலகியதை தொடர்ந்து அரசாங்கத்திடமிருந்து ஆரம்ப செலவுகளை கோரியதா என்ற கேள்விக்கு பதிலளித்த போது அமைச்சர் இவ்வாறு தெரிவித்தார். இந்நிலையில் திரும்ப பெறக்கூடிய வைப்புத் தொகைகள் எவை என்பதை தீர்மானிக்க நிலைபெறுதகு சக்தி அதிகார சபைக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக அமைச்சர் ஜெயக்கொடி மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். காற்றாலை கோபுரங்கள் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வாகியவற்றுக்கு எதிராக மன்னாரில் முன்னெடுக்கப்பட்டு வரும் கவனஈர்ப்பு போராட்டம் இன்று பதினான்காவது நாளாக சுழற்சி முறையில் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. மன்னார் நகர சுற்றுவட்ட பகுதியில் இந்த போராட்டம் இடம்பெற்று வருகிறது. மன்னார் மக்கள் மற்றும் இளையோர் ஒன்றிணைந்து முன்னெடுத்து வரும் இந்த போராட்டத்துக்கு ஆதரவு வழங்கும் வகையில் இன்று வங்காளி மற்றும் தலைமன்னார் ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த நூற்றுக்கணக்கான மக்கள் இந்த போராட்டத்தில் இணைந்து கொண்டனர். குறித்த போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் தலையில் கருப்பு பட்டி அணிந்து போராட்டத்தை முன்னெடுத்து வருகின்றனர். போராட்டத்தில் ஈடுபட்ட மக்கள் பல்வேறு வாசகங்கள் எழுதப்பட்ட பதாதைகளை ஏந்தியவாறு கோஷங்களை எழுப்பி போராட்டத்தில் ஈடுபட்டனர். மன்னாரில் புதிதாக முன்னெடுக்கப்படவுள்ள காற்றாலை மின்கோபுரம் அமைத்தல் மற்றும் கனியமணல் அகழ்வு ஆகியவை முழுமையாக நிறுத்தும் வரை தமது போராட்டம் தொடரும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூல் வெளியீட்டு நிகழ்வை புறக்கணித்த அரசு பலஸ்தீன மீதான இஸ்ரேலின் தாக்குதல்களுக்கு எதிரான கண்டன போராட்டத்தை ஆதரித்து tamil மக்களுக்கு மட்டுமல்ல பல தசாப்தங்களுக்கு பின்னர் வடக்கு மக்களின் வலிகளை உணர்ந்த சிங்கள மக்களையும் அரசாங்கம் புறந்தள்ளி வைத்துள்ளதாக தோன்றுகிறது என சிங்கள மற்றும் tamil சமூக ஆர்வலர்கள் தெரிவித்தனர். செம்மணி மனித புதைகுழி அவலங்கள் தொடர்பான சிங்கள நூல் வெளியீட்டுக்கு அழைப்பு விடுக்கப்பட்டும் வாய்மூடி மறுத்த அரசாங்க தரப்பு இதற்காக எவ்வாறான உள்நோக்கத்தோடு இதை செய்தது என பல கோணங்களில் மக்களை சிந்திக்க வைத்துள்ளது. மேலும் ஐநாவின் மனித உரிமைகள் மாநாடு நடக்கும் சந்தர்ப்பத்தில் குறித்த புறக்கணிப்பை ஆழமாக நோக்க வேண்டியுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. நேற்று முன்தினம் செம்மணி மனித புதைகுழி அவலம் தொடர்பான சிங்கள நூல் வெளியீட்டு நிகழ்வு இடம்பெற்றது. அதற்கு அடுத்த நாளே ஆர்ப்பாட்டம் முன்னெடுக்கப்பட்டது. அந்த போராட்டத்தில் அரசாங்கத்தின் இரு அமைச்சர்கள், ஜேவிபி இளைஞர் படையணியின் பிரதானி ஆகியோர் கலந்து கொண்டனர்.
போராட்டத்தின் பின்னர் முக்கியஸ்தர்களின் உரையில் அமைச்சர்கள் அனைவரும் கலந்து கொண்டனர். அங்குரையாற்றிய பிரதி சபாநாயகர் வைத்திய கலாநிதி ரிஸ்வி சாலி காசாவில் பச்சிளம் குழந்தைகள் கொத்து கொத்தாக கொல்லப்படுவதாக ஆவேசமாக உரையாற்றினார். ஆனால் தமிழர்களின் குழந்தைகள் சொந்த மண்ணில் கொன்று புதைக்கப்பட்ட அவலத்தை ஆவணமாக்கும் நிகழ்வை ஏன் புறக்கணித்தார்கள் என்ற கேள்வியும் பலதரப்பட்ட மக்கள் மத்தியில் எழுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அரசு ஊழியர்களுக்கான சம்பள உயர்வு எதிர்வரும் வரவு செலவு திட்டத்தில் அதிகரிக்கப்படுவது தொடர்பில் வாக்குறுதி வழங்க முடியாது என கமத்தொழில் கால்நடை வளங்கள் காணி மற்றும் நீர்ப்பாசன அமைச்சர் லால்காந்த தெரிவித்துள்ளார். கொழும்பில் அவர் தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வொன்றின் போது இந்த விடயம் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தொடர்ந்தும் இந்த மண்டபத்தில் பெண்கள் குறைவு. நான் ஒரு கணக்கெடுப்படுத்தி ஆனால் தேவையில்லை என்று நினைத்தேன். பெண்களின் கண் புருவம் வடிவமைக்க இப்போது எவ்வளவு செலவாகிறது? கடந்த ஐந்து வருடங்களுக்கு முன்னர் எவ்வாறு இருந்தது என்று தெரியாது. ஆனால் தற்போது அதிகரிக்கப்பட்டுள்ளது. உங்களுக்கு சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும் என்றால் அதிகரிக்கப்படும். சம்பள பணம் அழகுபடுத்தும் நிலையங்களுக்கும் மதுபான சாலைகளுக்குமே செல்கிறது. சம்பளம் அதிகரிப்பது உங்களுக்காக மட்டுமல்ல, பணப்புரள்வு நடைபெற வேண்டும். அப்போதுதான் பொருளாதாரம் உயர்வடையும். ஆகையால் அதற்காகவும் சம்பளம் அதிகரிக்கப்பட வேண்டும். தொழிற்சங்க நிகழ்வுகளில் உரையாற்றும் போது பயமாகத்தான் இருக்கிறது. இப்போது நான் அமைச்சராக இருக்கிறேன். ஆனால் என்னுடைய தொழிற்சங்க தலைமை பதவி மற்றும் அமைச்சு ஆகிய இரண்டையும் பாதுகாத்துக் கொண்டு செல்ல வேண்டியுள்ளதாக அவர் இதன்போது தெரிவித்தார். வடக்கிழங்கு பார்த்தாலும் இராணுவ முகாமை அவதானிக்கும் நிலையில் தெற்கில் இந்த நிலைமை வேறு விதமாக உள்ளதாகவும் அதிகப்படியான இராணுவ பிரசன்னத்தை குறைக்க வலியுறுத்தி எதிர்வரும் கடையடைப்பு போராட்டத்துக்கு ஆதரவு வழங்குவதாக வவுனியா மாநகர சபை முதல்வர் தெரிவித்தார். இது தொடர்பில் இன்று ஊடகங்களுக்கு தெரிவித்த போதே காண்டீபன் இதனை தெரிவித்தார். எதிர்வரும் திங்கட்கிழமை இடம்பெறவுள்ள கடையடைப்பு போராட்டத்துக்கு நாம் முழுமையான ஆதரவை வழங்குவோம் என்று அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். நாட்டில் உள்ள ஏனைய ஏழு மாகாணங்களை விட வடக்கு கிழக்கில் இராணுவ பிரசன்னம் அதிகமாக இருக்கிறது. எனவே வடக்கு கிழக்கில் உள்ள இராணுவத்தை குறைத்து அனைத்து மாகாணங்களுக்கும் சமமான அளவில் பங்கிடப்பட வேண்டும் என்றும் அவர் இதன்போது கருத்து வெளியிட்டுள்ளார். சிவநேசதுரை சந்திரகாந்தன் எனப்படும் பிள்ளையானின் கீழ் பணியாற்றிய ஆறு துப்பாக்கிதாரிகளை கைது செய்ய குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை ஆரம்பித்துள்ளது. பிள்ளையான் மற்றும் கிழக்கு மாகாண சபை உறுப்பினர் இனிய பாரதி எனப்படும் கே புஷ்பகுமார் ஆகியோருடன் நடத்தப்பட்ட நீண்ட விசாரணையின் போதே இந்த குழு பற்றிய தகவல்கள் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிழக்கு மாகாணத்தில் கடத்தல்கள், காணாமல் போதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்களில் ஈடுபட்டதாக பிள்ளையான் மற்றும் இனிய பாரதி மீது குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தம் நடைபெற்ற காலப்பகுதியில் எழுபதாயிரம் பேர்தான் வன்னி பகுதியில் இருக்கிறார்கள் என உணவு அனுப்பப்பட்டதை தவிர மீண்டும் அவர்கள் வவுனியா முகாமுக்கு போய் திரும்பி வரும்போது நான்கு லட்சத்து இருபதாயிரம் பேர் என்று காட்டப்பட்டதாக இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன் தெரிவித்தார். அத்துடன் மேற்குறிப்பிடப்பட்ட நான்கு லட்சத்து இருபதாயிரம் மக்கள் இங்கே இருந்தபோது எழுபதாயிரம் பேருக்குத்தான் உணவு அனுப்பப்பட்டதென்றால் மிகுதியானவர்கள் உணவின்றி அங்கே கொல்லப்பட்டதாகவும் இது நேரடியாகவே உலகம் பார்க்கின்ற ஒரு இனப்படுகொலை என்றும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். அண்மையில் முத்தையங்கட்டில் இராணுவத்தால் இளைஞர் அடித்துக் கொல்லப்பட்டமை, கடற்படையால் இளைஞர்கள் தாக்கப்பட்டமை, காவல்துறையின் அராஜகத்தன்மைகள், வேற்றுமொழி பேசுகின்ற படைகள் குவிக்கப்பட்டு தமிழ் மக்களுடைய நிலங்கள் அபகரிக்கப்படுதல் போன்ற தமிழர்களுக்கு எதிரான அடக்குமுறைகள் தொடர்ந்து நடைபெறுவதாகவும் அவர் இதன்போது சுட்டிக்காட்டியுள்ளார்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.